மகா கணபதி சரணம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலவனின் அன்னையான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார், கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். சீதள கலப செந்தாமரை பூம் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் ரெண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பழஞ்சிகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை யாட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி. மாயாப் பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்து தெளிவாய். பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குறுவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி.